கலபத்து ஏர் மாமிசை. இங்கு ஏர் என்பது அழகுடைய என்ற பொருளையும் மா என்பது புரவி போன்ற மயில் என்ற பொருளையும் தருகிறது. கலபமாகிய தோகையினால் அழகுடைய புரவி போன்ற மயில் என்பதாக பொருள். கலபத்தேர் என்றேயும் பொருள் கொள்ளலாம். கலபத்தேராகிய மாமயில் ஆகும். நீலகிரீவ கலாபத்தேர் விடு நீபச் சேவக என்று திருப்புகழ் பாடுகிறது. அன்னத்தேர் ஏறி அயன்வலப்பால் என்று கைலாய ஞான உலா கூறுகிறது. அன்னத்தேர் அயன் முடிசேர் அடிகள் போலும் என்கிறார் அப்பர் பெருமான். கூற்றுவன் வரும்போது குமரவேள் மயிலின் மீது ஆட்கொள்ளுமாறு அடிகளார் திருப்புகழிலும் வேண்டுகிறார். பகடது முதுகினில் யமராஜன் அஞ்சவே வரும் அவதர மதிலொரு தஞ்சமாகியே வழிவழி அருள் பெறும் அன்பினால் உனது அடிப்புகழ் அடிமையென் எதிரே நீ அண்ட கோளகை வெடிப்பட இடிப்பட எண்டி சாமுக மடமட நடமிடும் அந்த மோகர மயிலினில் இயலுடன் வரவேண்டும் என்று திருப்புகழில் கூறுகிறார். கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சலென்பாய் என்று கந்தரலங்காரத்தில் ஐம்பதாவது பாடலில் கூறுகிறார். காலம் அறிந்து வருவதனால் அவன் காலன் எனப்பட்டான்.